கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 118ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார் என்று வாசிக்கிறோம். நெருக்கத்தின் நேரம், ஆபத்து நாட்களிலே, இக்கட்டான சூழ்நிலைகளிலே தேவன் நம்மை விலக்கி விடுவிக்கிறவராய், நம்மை விசாலத்திலே வைக்கிறவராய் இருக்கிறார். நாம் கூப்பிடும்போதெல்லாம் நம்முடைய ஜெபத்தை கேட்கிற தேவன், கேட்கிறதோடு மாத்திரமல்ல, நமக்கு பதில் தருகிற நல்ல தேவனாகவே இருக்கிறார். சங்கீதக்காரன் அநேக நேரம் தேவனை கூப்பிட்டு தேவன் தன்னுடைய சத்தத்தை கேட்டார் என்று 120ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்திலே, என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார் என்று சொல்லுகிறார். நாம் எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனை மாத்திரம் நம்புகிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் மனிதர்களை நோக்கி பார்ப்போமானால், மனிதர்களை நோக்கி நாம் அபயமிடுவோமானால் நமக்கு ஏமாற்றம் மாத்திரமே மிஞ்சும் என்பதை மறந்து போகாதிருங்கள். நாம் எதை அதிகமாய் நம்புகிறோமோ உலகத்திலே அது நமக்கு மிகுந்த ஏமாற்றத்தை தரும். ஆனால் அந்த நம்பிக்கையை தேவன் பட்சத்திலே வைத்து பாருங்கள். தேவன் தம்முடைய ஆலயத்திலிருந்து உங்களுடைய சத்தத்தை கேட்கிறவராகவே இருக்கிறார். அதை தான் சங்கீதம் 118 எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன், தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார் என்று சொல்லுகிறார். எரேமியா தன்னுடைய புலம்பல் புத்தகத்திலே இப்படி எழுதுகிறார், என்னை சிநேகித்தவர்களை கூப்பிட்டேன், அவர்களோ என்னை மோசம் போக்கினார்கள் என்று புலம்புகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட ஒரு அனுபவம் வராதபடிக்கு நாம் தேவனை நேசிக்கிறவர்களாய், தேவனை நோக்கி அபயமிடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். யோனா தன்னுடைய அனுபவத்திலிருந்து சொல்லும் பொழுது, என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர் என்று சொல்லுகிறார். நாம் பூமியின் கடையாந்திரங்களிலே எங்கு இருந்தாலும் தேவன் நம்முடைய சத்தத்தை கேட்கிறவராகவே இருக்கிறார். ஏனென்றால் நாம் அவருடைய பிள்ளைகள், நம்முடைய சத்தத்தை தேவன் அறிந்திருக்கிறார். ஆகவே நாம் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது நமக்கு வேண்டிய எல்லா ஆசீர்வாதங்களையும் தருவதோடு மாத்திரமல்ல, எல்லா இக்கட்டுகளிலிருந்தும் நம்மை விடுவிக்கிறவராகவே கூட இருக்கிறார். 1 சாமுவேல் 28ஆம் அதிகாரத்திலே சவுல் சொல்லுகிறார், நான் மிகவும் நெருக்கப்படுகிறேன் என்று சாமுவேலை பார்த்து சொல்லுகிறார். தேவனும் என்னை கைவிட்டார் என்று. ஒரு மனிதனுக்கு நாம் உதவி செய்வது சக மனிதர்களால் கூட முடியாது. ஆனால் தேவன் கைவிட்ட மனிதனுக்கு உதவி செய்வது ஒருவராலும் கூடாது. ஆனால் அவனுடைய சத்தத்தை தேவன் கேட்கவில்லை. ஏனென்றால் அவனுடைய கீழ்ப்படியாமையின் நிமித்தம் தேவன் அவனை கைவிட்டார். ஆனால் 30ஆம் அதிகாரத்திலே தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். தனக்கு பலன் இல்லாமல் போக மட்டும் அழுதான் என்று சொல்லி பார்க்கிறோம். அவனோடு கூட இருந்தவர்கள் கூட அந்த சிக்லாக் அனுபவத்திலே அவனுக்கு எதிரிட்டு நின்றார்கள். ஆனால் இந்த தாவீது தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆகவே அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே அவன் ஏபோத்தை கொண்டு வர சொல்லுகிறான். இப்படி கர்த்தரை அவன் தேடின போது, அவன் கூப்பிட்ட பொழுது சிறியதிலும் பெரியதிலும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் திருப்பி கொண்டான் என்று பார்க்கிறோம். தேவன் அவனை விசாலத்திலே நடத்தினார். மனுஷனை நம்புகிறது விருதா, தேவனை நம்புகிறது நமக்கு விடுதலை தருகிறதா இருக்கிறது. ஆகவே எரேமியா 15:11 தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும் நான் உன் சத்துருவுக்கு எதிர்ப்பட்டு உனக்கு சகாயம் செய்வேன் என்று சொல்லுகிற நல்ல தகப்பன் நம்மோடு கூட இருக்கிறார். நமக்காய் சத்துருவுக்கு எதிர்ப்பட்டு நமக்காய் வழக்காடுகிற பரிந்து பேசுகிற தேவன் நமக்கு சகாயம் பண்ணுகிறவராகவே கூட இருக்கிறார். ஆகவே தேவனை நோக்கி பாருங்கள், அவர் உங்களை எல்லா இக்கட்டுகளிலிருந்தும் விடுவிப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை நீங்களாக்கி ரட்சித்தார் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, தன்னுடைய சூழ்நிலைகளின் மத்தியிலே உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தாவே, இக்கட்டுகளிலிருந்து, இடுக்கண்களிலிருந்து, பாடுகளிலிருந்து, கண்ணீர்களிலிருந்து ஆண்டவரே விடுவித்து உம்முடைய பிள்ளைகளை நீர் விசாலத்திலே நடத்தும்படியாய் உம்முடைய கரங்களிலே தருகிறேன். நீங்கள் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. தாழ்த்துகிறோம், மகிமைப்படும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.